ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். இந்த கேள்வி பதில் செஷன்லமா நான் ஒரு சில கருத்துக்களை முதல்ல சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னாக்க, இன்னைக்கு இந்த வாரத்தில் நான் சொல்ல விரும்புகிற கருத்து என்ன அப்படின்னா, நம்முடைய தாய்மொழி, இங்கே பெரும்பாலோருக்கு தாய்மொழி தமிழாக இருக்கும். தமிழ் இல்லாத வேறு மொழிகளை தாய்மொழியை உடையவர்களும் தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக 100 ஆண்டுகள் கணக்கில் கூட இங்கே இருக்கக்கூடியவர்களும் இருப்பீங்க உங்களுக்குள்ள. அப்படிப்பட்ட இந்த தாய்மொழியும் தாய்மொழிக்கு நிகரானதுமான இந்த தமிழ் மொழியை நாம் போற்றி அதை அதாவது புஸ்தகத்தில் இருக்கிற விஷயமா வச்சுடாம நாம நடைமுறைப்படுத்தணும். மனுஷங்கிறவன் பேசுகிற மிருகம் இல்லையா? அப்போ நாம் பேசும்பொழுது எதை பேசணும்? நான் தாய்மொழியில் பேசணும். தாய்மொழியில் பேசுவது ரொம்ப முக்கியமா. தமிழில் இப்போ பாரதியார் தமிழுடைய நிலையை குறித்து, தமிழர்களுடைய அதாவது தமிழ் மொழியை குறித்து தமிழர்களின் மனப்பான்மை அது எப்படி இருக்குதுன்னு கவலைப்பட்டார். அதனால தமிழ்த்தாய் புதல்வர்கள்ட்ட சொல்ற மாதிரி ஒரு பாட்டுல சொல்ற, மெல்ல தமிழினி சாகும்னு எல்லாரும் சொல்றாங்கப்பா, என்னை அப்படி ஒரு நிலைக்கு நீங்க விட்டுடாதீங்க, என் பிள்ளைகள் நீங்க இருக்கீங்க, நீங்க தான் என்னைய காப்பாற்றணும். என்னென்ன வேற்று நாடுகள்ல வெளிநாடுகள்ல என்னென்ன சிறந்த நூல்கள் எல்லாம் வந்திருக்கோ அதையெல்லாம் நீங்க தமிழ்ல கொண்டு வாங்க அப்படிலாம் நிறைய சொல்றார். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் கேட்கணும் அப்படிலாம் சொல்றார். அப்போ மக்கள் மற்றவர்கள் தமிழின் வளர்ச்சியை விரும்பாதவர்கள் என்ன சொல்றாங்களா, மெல்ல தமிழ் இனி சாகும் அப்படிங்கிறாங்க. சரி, என்னது அபசகுணமான வார்த்தை அப்படின்னு. ஆனா தமிழ் எப்படிப்பட்டது? தாயுமானவரை பற்றி ஒரு பாடல் பாடியிருக்கிறார் பாரதியார். அதுல சொல்றார், இரவாய் தமிழோடு இருப்பாய் நீ அப்படிங்கிற. தாயுமானவர் மகாமுனியே, நீ இரவாய், உனக்கு இறப்புங்கிறதே கிடையாது. ஏன் தமிழோடு நீ இருப்பாய்? ஏனென்றால் அந்த தெய்வீக தமிழிலே, இரவா தமிழிலே நீ அற்புதமான கவிகளை இயற்றி கொடுத்து சென்றிருக்கிறாய். அந்த கவிதைகள் மூலம் நீ என்றும் இருப்பாய். தமிழ் எத்தனை காலத்துக்கு இருக்குமோ அத்தனை காலத்துக்கு தாயுமானவரே நீரும் இருப்பீர் என்று சொல்லுகின்றார். அப்ப இந்த தமிழ் எப்படிப்பட்டது? இரவா தமிழ். தமிழ் இறக்காது, சந்தேகமே இல்லை. ஏன்னா ரொம்ப குறைச்சு சொன்னாலும் அது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு மேல்நாட்டவர்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு 2000 வருஷம், அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமும் இருக்கு. சங்க காலமெல்லாம் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதுங்கிறாங்க. அப்படிப்பட்ட வரலாறு உடைய மொழி இன்றைக்கும் பேச்சு வழக்கிலும் இருக்கிறது, அரிய இலக்கிய செல்வத்தையும் உடையதாக இருக்கின்றது. அது என்னுடைய சிறப்பு. ஆனா வெறும் பழம்பெருமை பேசினா போதுமா? இப்ப நாம என்ன பண்றோம்?
பேசணும், தமிழை தான் பேசணும். எப்படி இருக்கு நம்ம தமிழ்? ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்குது. அதில் சொல்கிறேன், இந்த யூடியூப், அதுக்கு தமிழ்ல என்ன சொல்றது, நீ குழாயா, அது என்னவோ அது ஒரு பேர் வச்சுக்கோங்க. அந்த யூடியூப்ல வந்து ஒரு விளம்பரம் வருது. அதுல அவ என்ன சொல்றா, நீங்க குஜியா மேக் பண்ண விரும்புறீங்களா? நீங்க குஜியா மேக் பண்ற, அது என்னங்க மேக் பண்றது? குஜியானா என்னன்னு தெரியல. அது அந்த படத்தெல்லாம் பார்த்தா அது ஏதோ இந்த ஒரு விதமான அந்த குழக்கட்டை மாதிரி இருக்கு. என்ன குழக்கட்டைன்னு சொல்லக்கூடாது, அது ஸ்டைலாக இருக்கணும். அது அப்புறம் இந்தியாவிலேயே வேற ஏதோ குஜராத் அங்கே எங்கேயோ செய்யக்கூடியதாக இருக்கலாம் பலகாரம். அதனால குஜியா சரி, அது கூட பரவாயில்ல. பாரத மொழியில ஒன்று சொன்னாக்க தப்பு கிடையாது. அதை மேக் பண்ணணும். ஏங்க குஜியாவை நீங்கள் மேக் தான் பண்ணுவீங்களா, செய்ய மாட்டீங்களா? அதாவது ஒரு ஆங்கில வார்த்தையை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா தப்பு கிடையாது, நம்முடைய பழக்கத்துல நிறைய இருக்கு. ஆனா எங்க அது தேவையில்லையோ அங்க கூட பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய மொழியினுடைய அந்த மூல வார்த்தையை மறந்து போயிடும். நீங்க குஜியா செஞ்சீங்கன்னா அப்படின்னு சொன்னா என்ன கெட்டு போச்சு? கொழக்கட்டை பண்ணினீங்கன்னா என்ன கெட்டு போச்சு? அதுக்கு ஒரு கௌரவம் இப்பதான் வருமோ? சுவாமி விவேகானந்தர் சொல்றார், பாரத தேசத்தை பொறுத்தளவுல ஒரு கருத்தை, அதுவும் ஒரு தத்துவார்த்தமான அறிவார்ந்த இன்டலெக்சுவல்ங்கிறோம் இல்லையா, அந்த அறிவார்ந்த கருத்துக்களை சொன்னா அதை சம்ஸ்கிருதத்துல சொன்னா அதுக்கு ஒரு கௌரவம் கூடுங்கிறார். சம்ஸ்கிருதம் அது வேண்டாம், இந்த பாரத மொழிகள் எங்களுக்கு வேண்டாம், இங்கிலீஷ் தான் வேணும். குஜியா மேக் பண்ணினீங்கன்னா இந்த இதுல இந்த யந்திரத்தை வச்சுக்கோங்க என்னமோ சொல்றேன். அப்போ நாம அதாவது out of use out of mind. ஒரு பொருளை, இந்த ஆங்கில பழமொழிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு, எதை நீ பயன்படுத்தாம விடுறியோ அது உன் மனசுல இருந்து மறைஞ்சு போயிடும். இப்போ உன்னுடைய உடம்புலயே இப்போ நிறைய நடக்காம ஒரு இடத்துலயே உட்காந்து வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு சீக்கிரம் முழங்கால் வலி வந்துடும். ஏன்னா அந்த கால்களுக்கு நடைப்பயிற்சியை கொடுக்கறது இல்லை, அதை குறைச்சிட்டாங்க. அப்ப எதை நம்ம பயன்படுத்தலையோ அது நாளடைவில் மறைஞ்சே போயிடும். இப்ப திருவண்ணாமலையை சுற்றி 365 தீர்த்த குளங்கள் இருந்துதான். இன்னைக்கு தண்ணியோடையும் சுத்தமாகவும் இருக்கக்கூடிய குளங்கள் எத்தனை விரல் விட்டு எண்ணிடலாம். எங்க போச்சு? தூந்து போச்சு. பயன்படுத்தினா தான் இருக்கும். எதை பயன்படுத்துறோமோ அதுதான் நமக்கு இருக்கும், இல்லாம போயிடும் பயன்படுத்தலைன்னா. அப்ப தாய்மொழியில பேசுறத குறைச்சோம்னா அதை இழக்கிறோம்னு அர்த்தம். அப்படி இழக்கப்பட வேண்டிய பயனற்ற ஒன்றா நம்முடைய தாய்மொழி. சகோதரி நிவேதிதை வாழ்க்கையில ஒரு நிகழ்ச்சி. நம்முடைய இந்து பெண்களுக்காக கல்கத்தால வந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. ஒரு நாள் வகுப்புல, வங்காளி மொழி வகுப்புல கோடு, லைன் அப்படிங்கிறதுக்கு வங்காளி வார்த்தை நிவேதிதைக்கு தெரியல. அவங்களுடைய தாய்மொழி ஆங்கிலம் தான், அதனால அவங்களுக்கு தெரியலன்னு நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா வகுப்புல எந்த குழந்தைக்குமே தெரியல, ஒரு மாணவிக்கு கூட கோடுங்கிறதுக்கு வங்காளி வார்த்தை என்னன்னு தெரியல. ஏன் தெரியல அப்படி, ஏன் இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன வார்த்தை அப்படின்னு கேட்கறா. உங்களுக்கு யாருக்கும் சொல்ல தெரியல. ஏன் உங்களுக்கு தெரியல, உங்க மொழியே உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கறாங்க. அப்புறம் ஒரு பொண்ணுக்கு திடீர்னு நினைவு வந்துடுது, ஞானம் உதிச்ச மாதிரி ரேகா ரேகா ரேகான்னு கத்துறா. என்ன வார்த்தை? ரேகா. ரேகா அப்படின்னு கோடுன்னு அர்த்தம். அதை நாம கூட பயன்படுத்துறோம். ரேகை, கை ரேகை அப்படிங்கிற ரேகைன்னு சொல்லிடுறோம் நம்ம, கைன்னு சொல்லாம ஹைங்கிறோம். ரேகா அந்த சம்ஸ்கிருத வார்த்தையுடைய தமிழ் வடிவம் ரேகை. அதே வங்காளத்திலையும் ரேகானே வச்சிருக்காங்க. இப்போ நிவேதித்தை சொல்றாங்க, பாரு உங்களுடைய தாய்மொழி சொல்லே உங்களுக்கு தெரியாம போச்சே, இது எவ்வளவு ஒரு வெட்ககரமான நிலை, நீங்க அதை சொல்லணும், சொல்லு சொல்லு எல்லாரையும் திரும்ப திரும்ப ரேகா ரேகான்னு சொல்ல வச்சு இனிமே நீங்க மறக்கவே கூடாது, கோடுக்கு என்ன சொல்லணும், லைன் சொல்லக்கூடாது, ரேகான்னு சொல்லணும், தெரியுதா அப்படின்னு அவங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல வச்சு பதிய வைக்கிறாங்களாம். அப்ப இது எவ்வளவு ஒரு எளிய வார்த்தை, ஆனா பயன்படுத்தலைன்னா நமக்கு இல்லாம போயிடும். எவ்வளவு இழந்தோமோ தெரியல. இப்போ இது கோயில்கள் எல்லாம் தமிழ்ல அர்ச்சனை பண்ணணுங்கிறாங்க. நான் சொல்றேன், தமிழ்ல பூஜை, அர்ச்சனை, திருமண சடங்கு எல்லாமே செய்யலாம், செய்யட்டும். அதுல சொல்லப்படக்கூடிய அந்த தமிழ் மந்திரங்கள், அந்த பாடல்கள், அது எத்தனை பேருக்கு புரியும்? அதை புரிஞ்சுக்கிற அளவு தமிழறிவு இன்றைய தலைமுறைக்கு இருக்கா? தமிழ் பாடல்களை சொன்னா புரியுமா? பாடல் புரியாம கஷ்டமா இருக்குன்னு சொல்லாதீங்க, அதை புரிந்து கொள்ளுகிற அறிவு நமக்கு இல்லாம போச்சு. அதை படிச்சுக்கிட்டே தேவாரமும் திருவாசகமும் திவ்ய பிரபந்தமும் திருப்புகழும் அபிராமி அந்தாதியும் படிச்சுக்கிட்டே இருந்தா புரியும். படிக்காதவங்களுக்கு எப்படி புரியும்? அப்போ நம்முடைய தாய்மொழியின் பொக்கிஷங்களை நாம் மதிக்காவிட்டால் யாருக்கு நஷ்டம்? அதனால நாம நம்முடைய தினசரி நடைமுறை பேச்சுல இயன்ற அளவு தாய்மொழியிலேயே பேசணும், தமிழிலேயே பேசணும். பாரதியார் எடுத்துக்கொண்ட உருது மொழியில அது ஒன்று. இன்னைக்கு இந்த கருத்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன். இந்த ஒரே ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்லிடுறேன். ஒரு தடவை நாங்கள் நம்ம ஆசிரமத்தினுடைய ஆண்டு விழாவுக்கு ஒரு நிகழ்ச்சியில் ஒரு 9th படிக்கிற ஒரு பொண்ணு, அவளை சொன்னேன், அம்மா நீ அன்னையாரை பற்றி ஒரு பேச்சு நீ பேசணும் அப்படின்னு தயாரித்து கொடுத்துட்டோம். அவள் நல்லா படிக்கிற பொண்ணு, அவளுடைய புத்தி கூர்மையை பற்றி எந்த சந்தேகமும் இல்லை. அவளை படிக்க சொன்னேன். அவளை முதல்ல அவளுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக நீ வாசித்து காட்டு என்கிட்டன்னு. அதை தமிழை வாசிக்கிறதுக்குள்ள அவ திணறின திணறல், ஒரு இடத்துல அவளுக்கு வாசிக்கவே தெரியல, அப்படியே நின்றுட்டான்.
என்னம்மா இது எப்படி வாசிக்கிறதுன்னு எதுன்னு அவ காமிக்கிறது 1853ஆம் ஆண்டு அப்படின்னு எழுதியிருக்கேன். அன்னை சாரதா தேவியார் 1853ஆம் ஆண்டு பிறந்தவர். இந்த 1853ங்கிற அந்த 4 எண்கள் உடைய அந்த எண்ணை அவளுக்கு வாசிக்க தெரியல தமிழ்ல. இதுல சிபிஎஸ் ஸ்கூல்ல படிக்கிற சக்கப்போடு போடுறா. இப்போ மெடிசனுக்கு ட்ரை பண்ணினா இன்ஜினியரிங்ல இதுல சேர்ந்துருக்கான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவள் ஒன்றும் முட்டாள் இல்லை, புத்திசாலி பொண்ணு தான். ஆனால் அது வாசிக்க தெரியல அவளுக்கு, தமிழ் எண்ணை வாசிக்க தெரியல. 4 ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணை படிக்க தெரியல தமிழ்ல அவளுக்கு. 1853 அப்படின்னு சொல்ல தெரியல. அப்போ பயன்படுத்தாத ஒன்று நாம் இழந்து விடுவோம். அப்படி இழக்கத்தக்கதல்ல நம்முடைய தாய்மொழி. சரி, என்னுடைய இந்த கவலை நிறைந்த வார்த்தைகளை இங்கே சொல்லுகிறேன். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை தாய்மொழியை தெரிந்து கொண்டவர்களாக வளர்க்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் வைக்கின்றேன். கேள்வி இருந்தால் ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம். இல்லை கருத்துக்களையும் சொல்ல. நான் அப்புறம் நினைச்சேன், கேள்வின்னு கேட்டால் யாருமே வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க, கலந்துரையாடலாம் வச்சுக்கலாம். இது பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லணும்னாலும் சொல்லுங்க. உங்களுடைய மைக்கை என்ன சொல்றது, தமிழில் தானே பேசணும், பேசிடுவோம். மைக்குக்கு என்ன சொல்வீங்க? ஒலிபெருக்கிய திறந்து வைத்துக்கொண்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், நான் கேட்க ஆவலாக இருக்கிறேன். ஒலி வாங்கிங்கணும். மைக்கு வந்து ஒலி வாங்கி அந்த அப்படி குழாய் எப்படி வச்சு போடுறோம், இந்த ஸ்பீக்கர்னு வைக்கிறோம், அல்லது இந்த குழாய் இதில் அதுதான் ஒலி பெருக்கியாக வெளியில் கொடுக்குறது. இதெல்லாம் செய்யக்கூடிய ஆம்பிளிஃபையருக்கு என்னன்னு தெரியல. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா? சே இப்போ இந்த கணினி சம்பந்தமான பல வார்த்தைகளே நம்மளுக்கு சரியா தமிழ்ல தெரியாது தெரியுமா?
அம்பா இப்போ தமிழ்ல
இன்ஸ்டாகிராமுக்கெல்லாம் என்ன பேருன்னு தெரியல எனக்கு. இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனல் இதெல்லாம் தமிழ்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல. இருக்கும். இலங்கை தமிழர்கள் நிறைய இதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ் படுத்தி இருக்காங்கன்னு நான் தெரிய வரேம்மா. யூடியூப்
யூடியூபுக்கு வந்து வலையொலின்னு நினைக்கிறேன். சரிங்களா?
வலை ஒளியா?
ஆமாம்பா.
வலை ஒளி, வலைத்தளம்ங்கிறது வெப்சைட் இல்ல? வெப்சைட், வலைத்தளம், இணையம்.
ஆமாம்பா. ஆமா. ம்.
யூடியூபுக்கு வலை ஒளியா? ம் ம்
ஆமா. அம்பா, இந்த கருத்துகள் வந்து ரொம்ப ஊக்கமாவும் ஆக்கமாவும் இருந்தது அம்பா எங்களுக்கு.
நல்லதுமா.
இந்த இந்த ஒரு நிலையிலயும் நீங்க இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிற மாரி நம்முடைய தேசத்தினுடைய இளைய தலைமுறையும் நெறைய கத்துக்கணுங்கிற ஆர்வம் அவங்களுக்கு வரணும்னு நீங்களும் வந்து நம்முடைய குருமகான்கள்ட்ட நீங்க நித்தமும் வேண்டுவீங்க. நாங்களும் அத செய்றோம்பா. அது ஒன்றுதான் பெரிய பிரார்த்தனையாக இருக்கிறது. ஏன்னா அந்த வலையொலியில ஒரு உதாரணத்துக்கு ஒரு விமானம் எப்படி செய்றாங்க, எப்படி ஓட்டுறாங்க, இந்த மாரி ஒரு தகவல்கள பார்க்கும் பொழுது, அவங்க அந்த அடிப்படையே தெரிந்து அவர்கள் ஒரு விஞ்ஞானி போல இன்றைய தலைமுறை வந்து அவர்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்பட்டு விடுது. அதுக்கு அடிப்படையாக அந்த உதிரி பாகங்கள் என்ன? அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் என்ன? அந்த மாதிரி அடிப்படைகள் வந்து அவர்கள் கத்துக்கிறதே இல்ல. ஆனா இந்த மாதிரி இந்த வலையொலியில இந்த காணொளி காட்சிகள் பார்க்கும் பொழுதே இன்றைக்கு அவர்கள் அப்படி வந்து நினைத்துக் கொள்கிறார்கள். போன தடவை பகுதியில கூட நம்ம சகோதரி ஒருத்தங்க சொன்னாங்க, இதையெல்லாம் கையாள்கின்ற அதே மாதிரி ஒரு கைபேசியும் ஒரு இணையதளமும் இருந்தால் அவர்களுக்கு எல்லாம் அறிந்ததாக, அதாவது அவர்களுக்கு செருக்கு ஏற்படவில்லை, அதுதான் அந்த ஒரு நிறைவானது, அதுதான் கல்வி அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இன்றைய தலைமுறை கிட்ட இருக்கு. அதுதான் வந்து ரொம்ப கவலைக்குரியதா இருக்கு.
அதாவது இதுல ரெண்டு அதாவது இது வந்து இரு முனையும் கூராய் இருக்கிற கத்தி போல. உண்மையிலே நமக்கு பல தெரியாத விஷயங்களை தெரிவிக்கிறது இந்த இணையதள வசதி. ஆனா அதனாலும் கூட நீ எல்லாம் அறிந்தவன் ஆகிவிட மாட்டாய் அப்படிங்கிற எச்சரிக்கையும் இளைஞனுக்கு இருக்கணும். இந்த கைபேசிய இணையதளத்தை பயன்படுத்துகிறவனுக்கு கற்றது கைமண் அளவு. அது உனக்கு எளிதாக கிடைத்து விடுவது என்பதனாலே நீ எல்லாம் வல்லவன் ஆகிவிடவில்லை என்பதை தெரிஞ்சு கொண்டு தெரிந்து கொண்ட நல்ல விஷயங்களை பயன்படுவதா தெரிஞ்சுக்கணும். அதுதான் இணையத்தை சரியா பயன்படுத்துகிற முறையும் தெரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் சகோதரி நிவேதித்தை சொல்றாங்க. பாரத தேசத்துல பழங்காலத்திலிருந்தே எல்லா துறைகள்லையும் அறிவியல் துறைகள்ல வளர்ச்சி இருந்திருக்கு. ஆனா இடைக்காலத்துக்கு பிறகு மேற்கத்திய நாடுகள்ல இருந்த மாதிரி பாரதத்துல ஒரு வளர்ச்சி வரலையே அப்படின்னா அதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. விஞ்ஞானத்தை வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதா வச்சுக்கலாம், ஆனா அறநெறியை விட அது பெருசா ஆயிடக்கூடாது என்கிற ஒரு அச்சம் இருந்தது அவர்களுக்கு. அப்படி போகிற ஒரு ஆபத்தும் இருக்கு அதுல. அதனால அறநெறிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால இந்த அடக்கி வாசிக்கிறதுங்கிற மாதிரி விஞ்ஞானத்தை கொஞ்சம் குறைச்சே தான் வச்சுக்கிட்டாங்க, செய்ய தெரியாம இல்லை. அதுதான் நான் நினைக்கிறேன். என்ன நிவேதித்தை சொல்றாங்க, அவங்களுடைய வார்த்தை நான் மேற்கோள் காட்டுறேன்.
By its very nature science is amoral. இம்மாரல்னு சொல்லலை, அறநெறி அற்றதுன்னு சொல்லலை, அதுக்கும் அறநெறிக்கு சம்பந்தம் இல்லை. அது ஞானம் ஒரு விஷயத்தை தெரிவிக்கின்றது, அவ்வளவுதான். அது சரியா அதை நான் பயன்படுத்தணுமா, அது தவறா எனக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு தீர்மானிக்கிற அறிவு அடிப்படையா மனுஷனுக்கு இருக்கணும். அது வந்து அறநெறி அறிவுல தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த அறநெறிக்கு கொடுத்த முக்கியத்துவத்தினால விஞ்ஞானத்தை கொஞ்சம் பின்னணியில் வச்சிருந்திருக்காங்களே ஒழிய இந்தியர்கள் வந்து விஞ்ஞானத்திலும் அறிவியலிலும் மிகச்சிறந்து விளங்கினார்கள் அப்படின்னு சகோதரி நிவேதித்தை சொல்றாங்க. அந்த எச்சரிக்கை நமக்கு ரொம்ப அவசியம். விஞ்ஞானத்தை பயன்படுத்தணும், அறிவியலில் முன்னேற்றம் அவசியம். ஆனா அறநெறியை விட அது முக்கியத்துவம் பெற்றுவிடக்கூடாது. இதை இன்றைய இளைஞர்கள், குறிப்பாக இணையதளம், வலை ஒளி போன்றவற்றை பயன்படுத்தக்கூடியவர்களெல்லாம் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த சந்தர்ப்பத்துல கேட்டுக்கொள்கின்றேன். இத்தோட இன்றைய சத்சங்கத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைவு பாடல்.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி
ஜெய்.
நமஸ்காரம். அன்னையினருளால் அடுத்த வாரம் சந்திப்போம்.
நமஸ்காரம் அம்மா.
நமஸ்காரம்.